தலைவர், உங்கள் பேர் என்ன பேர்? உங்கள் பேர் என்ன பேர்?
தனப்பா.
தனபாலா? உங்கள் பேர் தலைவரா? ஆ,
ராஜா.
பசுபதி.
பசுபதியா? எந்த எந்த ஊர் உங்களுக்கு?
ஆரம்பம்.
ஆரம்பாக்கமா? ஆரம்பாக்கத்துலேருந்து இங்கே வந்து மீன் பிடிக்க வரீங்களா? ம். காலைல எத்தனை மணிக்கு போனீங்க?
காலையில் மூணு மணிக்கு.
மூணு மணிக்கா?
இதே காத்தால.
விடியகாலம் மூணு மணிக்கு போனீங்க. ம். எப்படி இப்போ தான் வந்திருக்கீங்களா? ஃபுல்லாக நண்டு, ஃபுல்லாக நண்டு தானே அது?
ஆமாம்.
அப்படியே மீன் எல்லாமே
ம்
எல்லாமே கிடைக்கும் தண்ணி.
ம். இப்போ இது இந்த வலைக்கு எல்லாம் எல்லாம் கிடைக்குமா?
ம்.
ம்.
இறாலாம் பாக்ஸ்.
மீன் எவ்வளோ போய் பிடிச்சிருப்பீங்க?
மீனா?
ம் ம். தலைவரே, கழுத்தியா? கழுத்தி எவ்வளோ போகுது கிலோ? எவ்வளோ கிலோ? முப்பது வாங்குறாங்களா? ஆ. ஆற்றுல பிடிக்கிறீங்களா இது கடல்லையா? இது இது ஆற்றுல, ஆற்று நண்டா இது?
கடலெல்லாம் தொழில் பண்ண முடியாது.
ஆ, நீ ஆரம்பாக்கத்தில் உள்ளவங்க இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் ஆக்சுவலி வந்து நண்டு கடலில் தானே இருக்கணும். இந்த இந்த ப்ளூ கலர் நண்டு.
இல்லை, இருக்கும் நம்ம ஆற்றுல போகிறதா.
ஆ.
உப்பு தண்ணி எங்கே இருந்தாலும் பரவும்.
ம். இருக்குது. இது என்னது? ஜெல்லி மாதிரி இருக்குது.
ஜல்லி இது ஜல்லி தான்.
ஜெல்லி பீஸ் தானே இது? எதுக்கு எதுக்கு?
அது சும்மா தான்.
வலையில வலையில இருந்தது.
ஆ,
அதுவும் ஒரு உயிரினம்.
அப்படியே தூக்கி தூரம் போட்டுருவீங்க.
ம்.
பேக்கிங் காற்று வருங்க.
ஆ, செ- செத்து போச்சா அது?
ம், செத்து போயிட்டு.
ஆ. சாப்பாடு நீங்கள் இங்கே போட்லேயே சாப்பாடு ஆக்கிடுவீங்களா? ஆ, எல்லா பொருளும் கொண்டு போயிருவீங்க இல்லை?
நாங்கள் புழுகால தீவனம் இருக்கு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம். ஓ, என்ன சாப்பாடு நீங்கள் செஞ்சீங்க இன்னைக்கு நைட்டு? மீன் குழம்பா? ஓ, அங்கேயே பிடிச்சி அங்கேயே மீன் ஆக்கிடுவீங்க.
வலையில் பிடி ஆப்பிள் இருக்குல்ல, வலையில் கிடைக்குதுல்ல, அதை எடுத்து வச்சுக்கோங்க.
ஆ, ஆமாம். ஆ ஆ. அப்படியே அங்கேயே அங்கேயே இது மசாலா சாமான்லாம் கொண்டு போயிருவீங்க. ஆ. ம்.
மாட்டு வளர்த்துருக்கீங்க. நாங்களும் ஆவான்னு தான் பேசுகிறோம், ஆக மாட்டேங்குது.
ஓ நாராயணா.
வலை ஆனால் நிறைய டேமேஜ் ஆகும்ல?
அதெல்லாம் நிறைய டேமேஜ் ஆகும். ஒரு லட்ச ரூபா, ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்.
ஆ. ஆ. கழுத்து தான் நிறையா மாட்டிருக்கு.
எது இருக்குதோ எல்லாமே கிடைக்கும்.
ம்.
ஆச்சா.
ஏய், ஆகி போச்சு.